வணக்கம். அதாவதுங்க, ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தால் அவங்க ஒரு விலை ஏற்றுவாங்க. உடனே இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வந்தால், நீ என்ன 1 ரூபாய் ஏற்றுறியா, நான் 2 ரூபாய் ஏற்றுறேன் அப்படி சொல்லிட்டு ஏற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்படி தான் நம்ம காலந்தொட்டு ஓடிட்டுருக்க வண்டி. இப்போ புதுசாக ஒரு மக்கள் இயக்கம், தமிழக வெற்றி கழகம் சொல்லிட்டு ஒரு மக்கள் இயக்கம் வந்து உருவாகிருக்கு. அதுக்கு நிறைய மவுஸ் இருக்க மாதிரி தெரியுது தொலைக்காட்சியில் பார்க்கும்போது. மக்கள் வந்து மாற்றம் எதிர்பார்க்குறாங்கன்றதை நம்ம உணர முடியுது. ஸோ இதன் அடிப்படையில் அவங்க தமிழக வெற்றி கழகம் அவங்க வந்தாங்கனாக்கா, அதில் இருக்க சில அல்லி புள்ளிகள்லாம் தவறுகள் கற்றுக்கிறதுக்கு 5 வருஷம் ஆகும். அந்த அவர்கள் தவறு செஞ்சால் கூட திரு விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பார், நடவடிக்கை எடுப்பார். எடுத்து அவங்கள கட்சியை விட்டு தூக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்பிக்கை வைப்போம் அவர் மேலே. அதனால நமக்கு அந்த 5 ஆண்டுகள் நல்ல நல்ல நம்ம பல நன்மைகளை பெறலாம். அதனால் என்னோட கருத்து என்ன அப்படின்னா, யார் வந்தாலும் ஏற்றிட்டு போகிறாங்க. என்ன, ஒருத்தவங்க சொன்னாங்க, மாதம் மாதம் கரண்ட் பில் கட்டினா நமக்கு சேவிங்ஸ் வரும்னு சொன்னாங்க. அது நடக்கலை. அது அப்படியே கண்டினியூவாக 2 மாதம் வரைக்கும் தான் கட்டுறோம். அந்த சில பேர் சொத்து வச்சுருந்தா கொஞ்சமாக தான் சொத்து வச்சுருப்பாங்க. அதை பிள்ளைகளுக்கு தானமாக கொடுக்கும்போது அதுக்கு தொகை ரொம்ப கம்மியாக இருந்தது. ஒரு கட்சி வந்தது கொஞ்சம் ஏற்றுச்சு, அடுத்த கட்சி வந்துட்டு அதை விட 2 மடங்கு ஏற்றிட்டாங்க. இப்போ சில பேர் பத்திரத்தை எழுதி கொடுக்கறது கூட, தானமாக அந்த இடத்த கொடுத்து கூட முழிச்சுட்டு இருக்காங்க பணம் இல்லாமல். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம இப்போ இருக்கோம். திரு விஜயகர் அவர்கள் வந்தால் இவைகளெல்லாம் கலந்து நல்லது செய்வார்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அவர் மேலே நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கும் அவர் மேலே நம்பிக்கை இருந்தால் நீங்கள் அவருக்கு வாக்களிக்கலாம். சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் எனது கருத்து. நன்றி.